Welcome to நம்ம OOru Channel. Today நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாபுக்கு நீங்கள் மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே tenth twelfth or any degree or டிப்ளமோன்னு சொல்லிட்டு எது வேணாலும் படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதோட போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளர்க், அசிஸ்டன்ட், ஃபயர்மேன், சஃபைவாலான்னு சொல்லிட்டு மொத்தமாக எட்டு கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற male and female thirty eight district peoples எல்லாருமே அப்ளை பண்ணலாம். எல்லாருமே எலிஜிபிள் தான். இதுக்கு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஏற்ற மாதிரி சேலரி வேரி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இதர படிகளும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் ஜூலை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஃபிஃப்டீன்த் மே வரைக்கும் லாஸ்ட் டேட்னு சொல்லியிருந்தாங்க அப்ளை பண்ணுறதுக்கு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஃபிஃப்டீன்த் ஜூலை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா வைரஸ்னால. ஓகேங்களா? இப்போ இதோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். போஸ்டிங் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக எயிட் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர், செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா clerk, third one fireman, barrier guard, x-ray technician, Mazdoor, valveman, சஃபேவாலான்னு சொல்லிட்டு எட்டு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை நோட்டிஃபிகேஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க டீட்டெயில்ஸாக. இப்போது கிளர்க்குக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேரியர் கார்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் then x ray technician வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ரேடியாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்குமே டிஃபர் ஆகுதுன்னு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்து இதில் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சில போஸ்டிங்க்கு தான் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரிக்கும் பிடபிள்யூடி கேட்டகரிக்கும் ஃபீஸ் எதுவுமே கிடையாதுன்னு, மற்ற எல்லாருக்குமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் ஃபீமேல் கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸும் பே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணுற வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W W dot canboard dot O R G அதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனில் பழைய டேட் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஓகேங்களா? இப்போது அஃபிஷியலாக ஃபிஃப்டீன்த் ஜூலை வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸும் அப்ளை பண்ணுற லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.